ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். TRB தேர்வுகள் பத்தின சில முக்கியமான அப்டேட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அவசர அவசரமாக வெளியிட்ட PGTRB தேர்வு, அதே மாதிரி TET தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படின்ற இரண்டாவது கேள்வி, மூன்றாவது தற்பொழுது இருக்கக்கூடிய குழப்பத்தை மறைக்க இது போன்ற தேர்வுகளும் துரிதமாக செயல்பாடுகளும் TRB பண்றாங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி. தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ முக்கியமான கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்ற பட்சத்துல SGT எக்ஸாம், அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமனத்துல வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா இருந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா யூஜிடிஆர்பி பணி நியமனத்தை பண்ணுங்க, நீதிமன்ற வழக்குகளை காரணமா இருந்தா காட்டி அப்பாயின்மெண்ட்ல டிலே பண்ணியிருக்காங்க அப்படின்ற கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கு. ஒரு அமைச்சர் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தா கூட இத்தனை மாதங்கள் இத்தனை வருடங்கள் காத்திருப்பார்களா என்று சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது அவர் விடுதலையாகி வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போலதான் ஒரு தேர்வு, ஒரு நியமன தேர்வு நீதிமன்றம் சொல்வதை TRB பள்ளிக்கல்வித்துறை ஏற்க மறுக்கிறது. அதே மாதிரி தங்களுடைய நியாயமான கோரிக்கையும் தங்களுடைய உரிமைக்காக ஆசிரியர்கள், பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அவங்க வந்து வழக்குகளை தொடுக்கிறாங்க. அது நீதிமன்றத்துல இருக்கு தற்சமயம். ஆனா இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நியாயமான கோரிக்கைகள் இல்லாத பட்சத்தில் நீதிமன்றம் அந்த கேஸை வந்து நிராகரித்து வரும். ஆனா அந்த நிராகரிக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் அதை கொடுக்கணும். அதை அகைன் வாய்தா போனாலும் என்ன நடக்கிறது, சரி இல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாலும் TRB அதை வந்து பொருட்படுத்துறதே இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு நிதியும் கிடைக்காம இந்த மாதிரி வழக்குகள், அதாவது நியமனத்தை செய்யாமல் இருக்கக்கூடிய வழக்குகள் காரணமா காட்டுறாங்க. அதாவது நியமனம் செய்யக்கூடாது என்பதற்காக செயற்கையாக வழக்குகள் உருவாக்கப்படுகிறதா அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்திருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் தற்பொழுது அவசரம் அவசரமாக PGTRB அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. TET எக்ஸாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இதுக்கப்புறம் TET எக்ஸாம் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு எதிர்பார்க்க முடியாது. PGTRB அறிவிப்பு வந்திருக்கிறதுனால இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு TET எக்ஸாம் பத்தின அறிவிப்புகளை எதிர்பார்க்க முடியாது. இப்பொழுது TRB இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாஸ்க் என்ன அப்படின்னா SGT மற்றும் யூஜிடிஆர்பி உடைய அப்பாயின்மெண்ட்ஸ் தான் வேலைகளா இருந்துட்டு இருக்கு. PGTRB வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து முக்கியமான அப்டேட்டா அவங்களுடைய நோட்டிபிகேஷன் எக்ஸாம் டேட் எல்லாமே மாத்தி அமைச்சிருக்காங்க. ஸோ யூஜிடிஆர்பி அது வழக்குகளை காரணம் காட்டி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. வேகன்சிஸ் உயர்த்துவாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இப்படி ஒரு குழப்பமான சூழல் தான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். சோ இந்த அரசு தலையிட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்றத பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முக்கியமான முடிவு கொடுவாரு அப்படின்றத எல்லா மக்களும் எதிர்பார்க்கிறாங்க. இந்த பள்ளிக்கல்வித்துறையில TRB ஆசிரியர் நியமனத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை அரசு சரி செய்ய வேண்டும்.
என்பது பெரும்பாலானுடைய ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பா இருந்து கொண்டிருக்கு என்பது சொல்லி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்ஏ தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வு அறிவிச்சிருக்காங்க. எஸ்எஸ்ஏ தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வு தற்சமயம் அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா S S A the reference are to cited above the announcement the pay consolidated staff the retired the government servants working under the following category. So இந்த வழிமுறைகளை பின்பற்றி இந்த எஸ்எஸ்ஏ இருக்கிற ஸ்டாஃப்ஸுக்கு ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வை தற்சமயம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமா வந்திருக்குங்க. என்ன அப்படி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். Proceeding of state project director அவர்கள் வந்து சமஸ்கிருதா சமக்ரதா சிக்ஷா அந்த இதுல வந்து சென்னையில வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல five percent high consolidate staff அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வை தற்சமயம் வழங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் நமக்கு வந்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி எஸ்ஜிடியுடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் உயர்த்த போறாங்க. இதற்குண்டான மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்துல விரைவில் வெளியிட போறோம் அப்படின்ட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து விதமான செய்திகளையும் நீங்க உடனுக்குடன் பெற நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. Hi hello அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். TRB தேர்வுகள் பத்தின சில முக்கியமான அப்டேட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன அப்படின்னா அவசர அவசரமாக வெளியிட்ட PGTRB தேர்வு, அதே மாதிரி TET தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படின்ற இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, தற்பொழுது இருக்கக்கூடிய குழப்பத்தை மறைக்க எது போன்ற தேர்வுகளும் துரிதமாக செயல்பாடுகளும் TRB பண்றாங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி. தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ முக்கியமான கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்ற பட்சத்துல SGT எக்ஸாம், அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமனத்துல வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா இருந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா யூஜிடிஆர்பி பணி நியமனத்தை பண்ணுங்க, நீதிமன்ற வழக்குகளை காரணமா இருந்தா காட்டி அப்பாயின்மெண்ட்ல டிலே பண்ணியிருக்காங்க அப்படின்ற கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கு. ஒரு அமைச்சர் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தா கூட இத்தனை மாதங்கள் இத்தனை வருடங்கள் காத்திருப்பார்களா என்று சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது அவர் விடுதலையாகி வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போலதான் ஒரு தேர்வு, ஒரு நியமன தேர்வு நீதிமன்றம் சொல்வதை TRB பள்ளிக்கல்வித்துறை ஏற்க மறுக்கிறது. அதே மாதிரி தங்களுடைய நியாயமான கோரிக்கையும் தங்களுடைய உரிமைக்காக ஆசிரியர்கள், பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அவங்க வந்து வழக்குகளை தொடுக்கிறாங்க. அது நீதிமன்றத்துல இருக்கு தற்சமயம். ஆனா இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நியாயமான கோரிக்கைகள் இல்லாத பட்சத்தில் நீதிமன்றம் அந்த கேஸை வந்து நிராகரித்து வரும். ஆனா அந்த நிராகரிக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் அதை கொடுக்கணும். அதை அகைன் வாய்தா போனாலும் என்ன நடக்கிறது? சரி, இல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாலும் TRB அதை வந்து பொருட்படுத்துறதே இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு நிதியும் கிடைக்காம இந்த மாதிரி வழக்குகள், அதாவது நியமனத்தை செய்யாமல் இருக்கக்கூடிய வழக்குகள் காரணமா காட்டுறாங்க. அதாவது நியமனம் செய்யக்கூடாது என்பதற்காக செயற்கையாக வழக்குகள் உருவாக்கப்படுகிறதா அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்திருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் தற்பொழுது அவசரம் அவசரமாக PGTRB அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. TET எக்ஸாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இதுக்கப்புறம் TET எக்ஸாம் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு எதிர்பார்க்க முடியாது. PGTRB அறிவிப்பு வந்திருக்கிறதுனால இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு TET எக்ஸாம் பத்தின அறிவிப்புகளை எதிர்பார்க்க முடியாது. இப்பொழுது TRB இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாஸ்க் என்ன அப்படின்னா SGT மற்றும் யூஜிடிஆர்பி உடைய அப்பாயின்மெண்ட்ஸ் தான் வேலைகளா இருந்துட்டு இருக்கு. PGTRB வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து முக்கியமான அப்டேட்டா அவங்களுடைய நோட்டிபிகேஷன் எக்ஸாம் டேட் எல்லாமே மாத்தி அமைச்சிருக்காங்க. ஸோ யூஜிடிஆர்பி அது வழக்குகளை காரணம் காட்டி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. வேகன்சிஸ் உயர்த்துவாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இப்படி ஒரு குழப்பமான சூழல் தான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். சோ இந்த அரசு தலையிட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்றத பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முக்கியமான முடிவு கொடுவாரு அப்படின்றத எல்லா மக்களும் எதிர்பார்க்கறாங்க. இந்த பள்ளிக்கல்வித்துறையில TRB ஆசிரியர் நியமனத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை அரசு சரி செய்ய வேண்டும் என்பது பெரும்பாலானுடைய ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பா இருந்து கொண்டிருக்கிறது என்பது சொல்லி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வு அறிவிச்சிருக்காங்க. எஸ்எஸ்சி தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வு தற்சமயம் அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா S S C the reference are to cited above the annexed the pay consolidate staff the retired the government servants working under the following category. So இந்த வழிமுறைகளை பின்பற்றி இந்த எஸ்எஸ்சி இருக்கிற ஸ்டாஃப்ஸுக்கு ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வை தற்சமயம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமா வந்திருக்குங்க. என்ன அப்படி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். Proceeding of state project director அவர்கள் வந்து சமஸ்கிருதா சமக்ரதா சிக்ஷா அந்த இதுல வந்து சென்னையில வந்து ஒரு என்ஹெச்மெண்ட்ல five percent high consolidate staff அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வை தற்சமயம் வழங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் நமக்கு வந்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி எஸ்ஜிடியுடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் உயர்த்த போறாங்க. இதற்குண்டான மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்துல விரைவில் வெளியிட போறோம் அப்படின்ட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து விதமான செய்திகளையும் நீங்க உடனுக்குடன் பெற நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.